Hi friends, welcome to Forward I A S. So இப்போ ரயில்வேலேருந்து ஒரு மாஸ் ஓப்பனிங் போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? R R B N T P C under graduate level. So qualification பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டூ இருந்தால் போதும், டிகிரி தேவை கிடையாது. ஒரு மூவாயிரம் வேகன்சி கிட்ட போட்டிருக்காங்க. தாராளமாக டிஎன்பிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே வந்து நீங்கள் தாராளமாக இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். சிலபஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டுக்குமே கிட்டத்தட்ட சேம் தான். ஸோ நெக்ஸ்ட் இயர் எலெக்ஷன்ஸ் இருக்கிறதுனால டிஎன்பிஎஸ்சியில் வந்து ஓப்பனிங் பெருசாக இருக்குமா அப்படின்றது நமக்கு தெரியாது. ஸோ இது வந்து ஒரு பெரிய வாய்ப்பு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி டிகிரி லெவல் போட்டிருந்தாங்க, ஒரு ஐயாயிரம் வேகன்சி போட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி. இப்போ இந்த ப்ளஸ் டூ குவாலிஃபிகேஷனுக்கு வந்து இப்போ லிங்க் எனேபிள் ஆயிடுச்சு. நீங்கள் அப்ளை பண்ணலாம், தாராளமாக அப்ளை பண்ணலாம். ஸோ இதுக்கு plus two qualification last date பார்த்தீங்க அப்படின்னா November twenty seven. So T N P S C prepare பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தாராளமாக அதுக்கு அப்ளை பண்ணலாம். சரி, ரெண்டுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சேம் சிலபஸ் தான். டிஎன்பிஎஸ்சிக்கு இதுக்குமே வந்து கொஞ்சம் லைட்டாக தான் வந்து வேரி ஆகும். இதில் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா டைப்பிங் சர்டிஃபிகேட் இல்லாதவங்க டைப்பிஸ்ட் போஸ்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். சரிங்களா? நீங்கள் ரிட்டன் கிளியர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்து டைப்பிங் டெஸ்ட் வைப்பாங்க. அதுக்கு போதுமான டைம் இருக்கும் உங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு. ஸோ டைப்பிங் டைப்பிஸ்ட் போஸ்டிங்க்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு டைப்பிஸ்ட் சர்டிஃபிகேட் இருக்கணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. இது வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட். ஸோ லேட் பண்ணாமல் வந்து அப்ளை பண்ணிடுங்க. ஸோ கோர்சஸ் வேணும் அப்படின்றவங்க, ஸோ மதுரையில் நம்ம வில்லாபுரம்னு நம்ம சென்டர் இருக்குது. ஸோ கோர்சஸ் வேணும் அப்படின்றவங்க கோர்ஸ் டீட்டெயில்ஸ்க்கு டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய contact number and centre address கொடுக்குறேன். ஸோ கான்டாக்ட் பண்ணி எதை தாராளமாக என்ன டவுட்ஸ் இருந்தாலும் கேளுங்க, கிளாரிஃபை பண்ணிக்கலாம். All the best, thank you.